ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Virutha rajesh. நம்ம பசங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம புளிச்சிக்கீரை ஒன்று இருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு தண்ணி மொண்டு ஊற்றலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வாளி தூக்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் எங்கள் ஐநா கோயிலுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பசங்க குடுகுடுன்னு ஓடிந்து தண்ணி மொல்ல வந்துட்டாங்க. தண்ணி மொண்டுட்டு யார் ஃபஸ்ட்டு போவோம், யார் ஃபஸ்ட்டு போவோம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க ஊற்றுறதுக்கு. தண்ணி மட்டும் ஊற்ற வாங்க அப்படின்னு சொன்னால் தான் எடுத்துக்கிட்டு எங்களை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி மொண்டு கவனேஷ் ஃபஸ்ட்டாக ஓடினாங்க. ஓடி பயபுள்ள புளிச்சக்கறிக்கு தண்ணியை ஊற்றுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்துக்கு தண்ணி ஊற்றுறாங்க. என்னத்த சொல்ல இவங்கள வச்சுக்கிட்டு போங்க. தண்ணி ஊற்ற சொன்னால் கையால் ரெண்டு பேரும் தெளிப்பான் முறையை போடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி மொண்டு புளிச்சக்கறிக்கெலாம் ஊற்றிட்டு எள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கவினேஷு நான் ஊற்றுறது நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாரு. எல்லா புளிச்சக்கறிக்கும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எள் எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.